நம்ம வீட்டுல கல்யாணமா?
ஆமாமா.
ஏங்க வாடி.
ஏமா
ஏ எங்க வீட்டுல கல்யாணம்டி.
அப்பனா நம்ம மத்தாளக்காரன்ட்டு போகணும், கொள்ளக்காரன்ட்டு போகணும், பொட்டிக்காரன்ட்டு போகணும், ஜாலராக்காரன்ட்டு போகணும்.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் அப்புறம் தகவல் சொல்ல.
அட தகவல் சொல்றதுக்கு.
ஆ ஆ
என்ன யாருக்கு தெரியுமா? அத்தலக்காரரே ரெடியா? அடி எங்க அப்பனுக்கு கல்யாணம், சித்தி வர போறாங்க. அப்பனுக்கு கல்யாணம், சித்தி வர போறாங்க.
ஏயா தெரியாதான் கேட்குறேன், குடும்பமே வேண்டாம்.
என் பிள்ளை பைத்தியம் முடிச்சிச்சு.
ஏண்டி?
என்னமானமா உனக்கு இன்னமா ஏயா நீ இன்னம்மா கல்யாணம் பண்ண போறாங்க?
ஏண்டி இதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணி
ஏ தாயலி, எங்க அப்பனுக்கு கல்யாணம்னு.
இவனுக்கு இன்னமாலும் கடைசி கல்யாணம் உனக்குதாயா?
ஏப்பா
இந்த 30 கல்யாணம்
அப்ப எங்க அப்பா கல்யாணம் இல்லையா? ஏமா எங்க அப்பா உனக்கு என்னமா குறை வச்சாரு?
ஏண்டி?
உனக்கா கல்யாணம்?
இவ ஈன்னு சொல்லுவா.
ஏ கம்மாலாம் ரெடியா இருக்குது, கம்முன்னு.
என்ன என்ன நினைக்கிற? ஐயோ சருவத்தை விட்டுட்டா போதும், அப்படி பிரிச்சு மேய்ச்சி விடுவா.
என்ன சொல்ற மகளே?
அப்பா திருமணம் என்று கூறுகிறீர்களே, யாருக்கப்பா திருமணம்?
என்ன லோலியா, எனக்கு திருமணம் இல்ல, உங்க அம்மாக்கு திருமணம் இல்ல, கல்யாணமா உனக்கு?
ஆமா.
கல்யாணம் நம்
நம்மளுக்காமா
ஏ எனக்காண்டி?
ஏ நம்மளுக்கு இல்லையா பிள்ளைக்கு?
ஏன்னா ஏப்பா கல்யாணம்னு சொல்றீங்களே, கல்யாணங்கிறது சிவப்பா இருக்குமா, கருப்பா இருக்குமா?
மகளே ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன மாதிரி என்ன கலர்ல இருக்கும்? எந்த கடையில விற்பாங்க?
இருக்கும்.
பொட்டி கடையில விற்கிறாங்களா?
ஆ
எங்க விற்கிற?
கொங்கனாபுரம் சந்தைக்கு நேற்று போயிருக்கலாம் சனிக்கிழமை.
எதுக்கு?
சந்தையே ரவுண்ட் அடிச்சா கூட கல்யாணம் ஒரு கல்யாணம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
அது இல்லைண்ணா, கல்யாணம்னா
ஏய் லவணா மந்திரி. ஆ
வியாபாரம் ஒரு பாக்கணும் கூட போட்டு இன்னைக்கு.
என்னப்பா? கல்யாணம்னா எனக்கு என்னன்னே தெரியாது.
ஏண்டா மகளே கல்யாணம் என்னன்னு தெரியாது கேக்குற?
ஆ ஆ ஆ
டேய் கோமாளிங்க வாடா.
ஏண்டா
ஏண்டாவா?
வேண்டாம்.
ஏண்டா
ஏய் அர்றாவே விட்டி
சரி ஏங்க, உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா, உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அவனுக்கு கெஞ்சிதான் ஆகணும்,
கல்யாணம் பண்ணாலும் வீட்டுல கொடை வந்து
மந்திரி, என் பிள்ளைக்கு
வேற வழி இல்லை.
ஆ
கல்யாணம்னா என்னன்னு தெரியல, அதனால கொஞ்சம் எடுத்து சொல்லு.
கல்யாணத்தை நான் சொல்றேன் போங்க.
ஆமா, அங்கங்கட கையை கோத்துட்டு இருக்கிற எட்டுல மேல சொல்ற பிள்ளைகிட்ட கல்யாணம் பத்தி எடுத்து சொல்லு.
சாரு என்னன்னு எடுத்து சொல்றது அந்த பிள்ளை கிட்ட நிற்க கூடாது.
சரி நிக்க வேண்டாம், நீ சொல்லு.
ஆ ஆ
அடியே இங்க வா. என் பிள்ளைக்கு கல்யாணம்னா என்னன்னே தெரியலையாமா.
ஆ
நானும் கல்யாணம் பண்ணி 2 குழந்தைங்க பெத்துட்டேன்டி.
ஆமாய்யா,
என் பிள்ளைக்கு கல்யாணம்னா என்னன்னு சொல்லி குடுறி.
இந்த வகுத்திலேயே பெத்த
ஏய் எங்கட கையை எங்க தொட்டுட்டு இருக்கிற?
ஐயோ
போடா சொல்றேன் நானு.
மகளே தேவி, நீ இந்தாண்ட வா சொல்லிட்டு.
போடி தேவடியா
ஏய்
ஏ
தேவி போ போ.
தேவி என்னுடைய தேவி. என்ன போப்பா
ஐசி கடாவட்டு
அண்ணா கல்யாணம்னா என்னண்ணா?
கெடா வெட்டுறதா?
இருடி. கல்யாணம்னா என்ன ஒரு அரை கிலோ சர்க்கரையா வாங்குறதுக்கு?
வேற எப்படிண்ணா?
கல்யாணம்னா முன்ன முன்னும் கால் வெட்டுவாங்க.
ஐயோ அப்பா, ஏப்பா ஏப்பா நான் நடக்கிறது பிடிக்கலையா உனக்கு?
ஏமா ஏன் என்னாச்சு?
ஏப்பா கல்யாணம்னா முதல்ல காலை வெட்டுவாங்களாமே, காலை வெட்டினா நான் எப்படிப்பா
ஏன் என்ன காலை வெட்டுவாங்களா?
எந்த
நடக்கிறது?
எந்த பைத்தியக்காரன் சொன்னது?
பைத்தியக்காரன்
எப்பா கோமாளிதாப்பா.
ஏன்டா இங்க வாடா.
வேண்டா வேண்டாம்.
ஏண்டாமா? ஏய் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா?
என்னடா ஏ
ஏண்டா கல்யாணம்னே என் பிள்ளைகிட்ட காலை வெட்டுவோம்னு சொன்னியாமே, அப்படி தெளிவா எடுத்து சொல்றா.
முகூர்த்த காலியா? எங்கடா தெளிவுக்குது? இப்பெல்லாம் கோட்டர் தாண்டா இருக்குது.
மகளே கல்யாணம்னா காலை வெட்டுறது இல்லம்மா, முகூர்த்த கால் வெட்டுவாங்கல்ல.
அப்பா அட முகூர்த்தங்கள்.
ஆமா அததான் சொல்றேன், நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காத.
சரி சரி, அப்படியாகட்டுமா.
நீ அடிக்கடி என் ரோட்ல கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற.
சரிண்ணா.
அண்ணா மத்தவங்கண்ணா என்ன ஒண்ணு குட்டிட்டு இப்படி தூக்கி பிடிச்சிட்டு நல்லாவா இருக்குது. ரெண்டாவது உங்க நீங்க உன்னைய கொண்டு போய் கட்டுத்தோர நிக்க வச்சு இந்த மாடு குடிக்குமே தாலி அதை தூக்கி தலையில மாட்டி விடுவாங்க.
ரெண்டாவது ஆமா. ஐயோ அப்புறம் இழுத்துக்கிட்டே தான் நடக்கணுமா?
அப்புறம் இழுத்துக்கிட்டே போவாங்க நீங்க கட்டு துறைக்கு.
ஏப்பா அப்பா, எத்தனை நாளாப்பா காத்துட்டு இருந்தேன்?
ஏமா ஏன் எதற்காக?
ஏப்பா கல்யாணம் பண்ணணும்னா நம்ம மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறோமே, அந்த தாலி இருக்குதுல்ல, அந்த தாலி எடுத்து என் கழுத்துல மாட்டி விட்டுருவாங்களாமா.
ஆமா தாலி எடுத்து மாட்டி நடக்க முடியாது.
அப்புறம் நான் எப்படிப்பா நடக்கிறது?
ஏன் எந்த பைத்தியக்காரன் சொன்ன உனக்கு? ஏண்டா டேய் வாடா இங்க. என்னடா குந்தல் அப்படி?
சொல்லு.
ஏண்டா
இப்பதான் சில்லு சில்லுன்னு ஏறுறா.
எந்தரா? ஏண்டா என்ன தாலி எடுத்து கழுத்தில் மாட்டி எப்படா நடக்க முடியும்?
தங்க தாலியா மஞ்ச கோப்புலயே கட்டுவேன்.
நீ தானே சொன்ன பிள்ளைகிட்ட.
என்ன சொன்ன?
அடடட, அந்த தாலி சொன்னையாடி.
மட்டவு புடிக்கிட்டு வந்த மாதிரி.
மகளே இங்க வாமா.
ஏப்பா
கல்யாணம்னா தங்கத்தாலி.
அட தங்கத்தால தாலி, அந்த தாலியை கழுத்துல கட்டுவாங்க.
ஆமா கழுத்துல மாட்டுவாங்க.
சரிப்பா, சரி சரி.
அதான் சொல்லியிருக்க பையன்.
பின்ன என்ன சந்தேகம்?
அடுத்தது
நீ அதான் கூட
தங்கத்தால தாலி கட்டுவாங்களா?
தங்கத்தால் தாலி.
சரி.
அதனால அதெல்லாம் கட்டி உன்னையும் உங்க வீட்டுக்காரனையும் ஃபர்ஸ்ட் ஒரே ரூம்ல விடுவாங்க.
அப்புறம் சரி, எனக்கு இதுல ஒரு சந்தேகம்னா, கல்யாணம்னா ஆம்பளைங்களை பண்ணுவாங்களா பொம்பளைங்களையா?
போய்
ஆம்பளைங்களை பண்ணுவாங்களா பொம்பளைங்களா?
ஆம்பளைங்களுக்கு இடுப்புலக்கு மாயா கவுரு, உனக்கு களத்துல தொங்கும்.
ஓஹோ.
கல்யாணம்னா ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்றாக சேர்ந்து எப்படின்னு கேளு.
அட அவர் வந்து என் கழுத்துல தாலி.
அந்த களத்துல தாலி கட்டி இப்படி குமிச்சுக்கணும், வெக்கப்பட்டுக்கணும். வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படி பொக்க பொக்குன்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அவன் லவ் எடுத்து தாலி கட்டுவான்.
போக்கு போக்குண்டா. சரி,
ரொம்ப இறுக்கி கட்டி போட போறான். ஒரு லெவலா 3 முடிச்சு போட்டு போட சொல்லு.
முடிச்சு போட்டோம்.
ஆமா, அவன் லாரியிலே பஸ்ல அடிப்படி செத்து போனா புண்டையாகி போயிருவேன்.
சரி.
ஏய் அர்றவன்.
ஏய் ஏன்டி இப்படி சாவ சொல்ற?
இல்ல அப்படி உற்சாகமாயா அதெல்லாம் சொல்லுமில்ல.
ஓஹோ.
இவன் இங்க இருக்கிறவன் எப்படி சொல்றது நானு?
ஏப்பா உனக்கு என்னப்பா நோக்காடு?
இதெல்லாம் காது கொடுத்து கேட்கற விஷயமா?
அண்ணன் போய் உட்காரு.
சரி நீ சொல்ற சொல்றா.
நாங்களும் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு 1000 பேசிக்குவோம்.
சரி பேசு பேசு.
அப்புறம் தாலி கட்டிட்டு
தாலி கட்டிவிட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் அன்பு ஆசையா நான் ஒரு 4 வாரத்தை பேசுறதுக்கு ஒரு மணி நேரம் உங்களுக்கு விட்டு பேசலாம் ரூம்பு ஒதுக்கி விட்டுருவாங்க.
ஓஹோ பேசிட்டு அப்படியே படுத்து தூங்கிடணும்.
ஏன்டா கோயந்தா
என்ன சொன்ன?
பேசிட்டு அப்படியே படுத்து தூங்குறது.
நீ பொழைக்க மாட்டீ.
நீ நாசமா போயிருவ.
ஏன் என்ன ஆச்சு?
பேசிட்டு படுத்து தூங்குறதுக்கா விடுவான் அவன்.
வேற நைட்ல என்னடா பண்ணுவாங்க?
அப்புறம் தான் ஒரு மணி நேரம் சோறுலாம் ஊட்டி விடுவாங்களே இந்த வாயில.
வாயில குடுக்கறது
என்னத்த சாப்பாடு அதெல்லாம் கொடுத்த பிறகு ஒரு 4 வார்த்தை அன்பா பேசிவிட்டு என்னன்னு பேசணும்.
சாப்பாட்ட. என்னன்னு?
ஏங்க அப்ப நிச்சயதார்த்தத்துக்கு வரும்போதே என்னை உனக்கு பிடிச்சிக்கிச்சிங்களா, நான் அவனை படிமானமானவன் அப்படி 4 வார்த்தை அன்பா பேசு.
ஓஹோ.
ஆமா, நான் இப்படித்தான் காலேஜ் போனேன், நிறைய பசங்க போனாங்க, சைட் அடிச்சாங்க, அதெல்லாம் பேசாத. ஆமா, வீடு ரெண்டாயி போயிடும்.
ஓஹோ.
அப்படி அன்பா அவனை புரியுற மாதிரி.
ஏன்னா நீ அன்னைக்கு வீட்டுக்கு வந்து அதெல்லாம் சொல்லாம சொல்லக்கூடாதா? நீ அன்னைக்கு வீட்டுக்கு வந்தது
நீயா சொல்ற, உலகமே சொல்லிட்டு தான் இருக்குதுவா.
அப்படியா? சரி.
அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு வண்டி பிடிச்ச பிறகு உடனேயே உங்க ஒப்பனும் உங்க அம்மாலும் பாயும் தலைவாணியும் கொடுப்பாங்க.
எதுக்கு எதுக்குடா கொடுப்பாங்க?
இல்ல ஏதோ தான் வருது. பாயும் தலைவாணி கொடுத்தவனே உடனே இங்கிருந்து கடற்கன்னு வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு போட்டுக்காத.
வருது வருதா? வேற என்னடி சாப்பாடு கூட வேற என்ன பண்றது?
என்னாலும் கேளு, நீ வந்து பாயும் தலைவாணி கொடுத்தாங்கன்னா உங்க அம்மா வந்து பாலை சுண்டை காய்ச்சி கொடுப்பாங்க.
ஓஹோ, பாலே சுண்டி போச்சு.
இல்ல தீஞ்சு போச்சு அப்படி பழமொழியாயா பாலை சுண்டை காய்ச்சி கொடுப்பாங்க.
ஓஹோ.
நீ பாலை கொண்டு விட்டு உள்ள போனேன்னு நுர தும்ப தும்ப நீ பாலை குடிச்சு விட்டு பாலை கொடுத்துட்டு உள்ள போனீங்கன்னா அவன் கை சோறு பழம் கொடுப்பான்.
நொர தும்ப தும்ப. அவரு கை சோடா.
ஆமா, கொஞ்சம் பழம் கொஞ்சம் இப்படித்தான் இருக்கும்.
சரி.
போவ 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 நம்ம குழந்தைக்காரன் கருஞ்சுருத்தி ஆகி போயிடும்.
சரி சரி.
ஆமா, அப்புறம் பழம் கொடுப்பான். பழம் கொடுத்த போனவன் ஆசையா பேசிவிட்டு இந்த சுவிட்ச் பாக்ஸ் கீழாப்புல இருக்குதே அதுல கொண்டு போய் கையை வைப்பான்.
ஏன் சாக்கடிச்சு சாவறதுக்கா?
என்ன உன்னைய கழிக்கிற மாதிரி செத்து தான் போகணும்.
வேற எதுக்குடி?
லைட் ஆஃப் பண்ணுவாயா?
லைட்டா பண்ணிடுவாங்களா?
லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்ப அந்த இடத்துல வரும் பாரு.
அப்படி இடம் படுத்து தூக்கிடுவனாவா?
உங்க ரெண்டு பேர்த்துக்குமே பைத்தியம் முடிக்கும்.
யா
அம்மா
நான் லைட்டெல்லாம் பண்ணிட்டு என்னன்னா வரும்? தூக்கம் தானே வரும்.
தூக்கம் வராது சாமி, அங்க ஒரு மொன்ன பாம்பு வரும்.
ஓஹோ, பாம்பு படம் எடுக்குமா? படம்.
அது படம் எடுக்காது, மொட்டு உடையும். ஆமா, அப்படி ஆசையா அன்பா கட்டி கரும்பு அவன் சொல்லுவாயா வாயா அப்படி போலுக்காத
சரி சரி.
ஏன்டா டேய் முட்டிக்கால் எலும்பு.
கட்டி கரும்பு அவன் பண்ணுவாயா, அவன் பண்றதுல செஞ்சு காட்டுறேன்.
என்னடி கட்டி பிடிக்கிற? செஞ்சு காட்டுற.
கட்டி கரும்பு இப்படி இல்லடா குடும்பம்.
இப்படி எல்லாம் பண்ணணுமா?
கட்டி கரும்பு என் முட்டிக்காலு எலும்பு காலான கால் துண்டி கத்திரிக்காய் நைனா முளைத்தை.
ஏ என்னடி முட்டுது? ஏ என்ன முட்டுது?
அப்படி ஆசையா அன்பா கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்தவன உடனேயே உனக்கு 10 கம்மனு இன்னும் 25 நைட்டு இருக்குது. உடனேயே நீ மாசமா இருப்ப.
என்ன மாசனா?
கட்டி பிடிக்கணும்.
கட்டி பிடிச்சது மாசமாயிருவனா?
ஆமா ஆமா.
கட்டி பிடிச்ச அப்புறம் மாசமாக முடியும்.
சரி.
கட்டி பிடிச்ச அப்புறம் மாசமாவாங்க.
ஏன்னா சரி வா, கட்டிப்பிடி பார்க்கலாம்.
எனக்கு குஞ்சு இல்ல சாமி, நான் கட்டி நீ ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சா மாசம் மாறுவீங்க.
கட்டி பிடிச்சி பேரு
ஓஹோ
ஆமா
எப்படி?
சரி.
வாப்பா வா.
அப்படி கட்டி பிடிச்ச உடனே மாசமா இருப்பேன்.
ஆ ஆஹா ஆ ஆ குறுக்கு வந்துருமா?
மாசமா இருந்தவொடனே மாடி படி கட்டி ஏறக்கூடாது, குழந்தை குறை குழுந்து போயிடும். தாண்டிட்டு ஓடலாங்கிறியா?
தாண்டிட்டு ஆஹா குறுக்கு வந்துருச்சுன்னா வயிற்றுல குறுக்கு வந்துடும்.
வவுத்துல குரங்கு குழுந்து வந்து போயிடும். ஆமா, அப்புறம் 1000 போட்டு தான் எடுப்பாங்க.
சரி சரி. 1000.
ஏன் 2000 போட்டு எடுக்கிறது?
உங்க அப்பங்காரனுக்கு நாளைக்கு நான் என்ன ஐயா சொல்லுவேன்? 16 போன் பண்றோம்.
வேலு வந்துருவான் அன்னைக்கு.
சரி சரி.
அதனால அப்படி பண்ண உடனே உனக்கு உடனே அந்த இடத்துல ஆமா 10 மாதம் ஆன உடனே பௌத்தொலி பிடிக்கும்.
ஆ ஆ ஆ என்ன? ஆ வயிற்று வலியா?
ஆமா, என்ன செவனாப்பு குடிக்கிறதுக்கா?
சரி. வேற எதுக்கு நான் வயிற்று வலி?
இது வவுத்து வலியாயா இந்த பிள்ளை வலி?
ஆஹா ஆ
அப்ப என்ன பண்ணும்? திட்டு திட்டுன்னு கவத்தை கொண்டு போய் விட்டதுல கவுரு போட்டு முக்கணும்.
ஆ
எதுக்கு சாவறதுக்கா?
எதுக்கு விட்டத்துல கைட்டு போட்டு கயிற்றுல போட்டு தொங்க சொல்றியா என்ன?
நான் கூட தொங்கறதுக்குன்னு நினைச்சேன்டா.
விட்டத்துல கவுரு போட்டு முக்கணும்.
ஓஹோ
ஏன் நீ முக்கிறது?
நான் முக்கினா பிய்ய வரும், இவன் முக்கினா குழந்தை வரும்.
ஆஹா சரி சரி, நான்
முக்கிறத பத்தி பேசாத.
பேசாத.
பேச மாட்டேன், நீ முக்கிப்படாத.
சரி.
முக்கணும்னா லவ்க்குன்னு அப்போ உனக்கு பள்ளிக்கூடம் உடையும்.
லவ்க்குன்னு
ஏன் குழந்தைங்கள செத்து போக மாட்டாங்க
பள்ளிக்கூடம் உடையுமா?
வாடா 108 கொண்டு போய் அப்படியே அள்ளி கொண்டு டிச்சல் கொட்டுவியா?
பள்ளிக்கூடம் உடஞ்சா? பின்ன பள்ளிக்கூடம் இடிஞ்சா குழந்தைங்க செத்து போயிடாதடா.
இது என்னமோ வெள்ள வெள்ளமா படுமா என்ன மாடாது, ஏதோ ஒரு இலவு கூடம் அது உடையும்.
அடே அது பனிக்கூடம்.
ஆ
அந்த மூட்டை வந்தவொடனே ரெண்டாவது குழந்தை வந்து விழுவோம்.
ஓஹோ, எங்கிருந்து வரும்?
அம்மா
சரி சரிடா.
என்ன கேட்ட?
இல்ல,
என்ன கேட்ட?
எங்க இருந்துடா குழந்தை வரும்?
அதுல சலத்தார் ஹோட்டல்ல இருந்து வரும்.
சரி.
நீ வந்த இடத்த காட்ட சொல்லி பாரு எப்படி கவிச்சு அடிக்குது.
அப்படியா?
அந்த மாதிரி தான்.
ஆஹா
அப்படி குழந்தை வந்த உடனே உடனேயே அப்படி அன்பா பேசி பண்பாடு இதெல்லாம் சொல்லி கொடுத்து உடனே நல்லது கெட்டது இப்படித்தான் அப்படி சொல்லி அந்த குழந்தைய வளர்த்தணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ குழந்தை வளர்த்தணுமா? சரி, குழந்தை பிறந்தது நான் எப்படி இருக்கணும்?
நீ குழந்தை பிறந்தவொடனே என்ன பண்ணணும்?
ஆ என்ன பண்ணணும்?
லவ்க்கு லவ்க்கு லவ்க்குன்னு ஓடக்கூடாது.
ஆ
பச்சை உடம்பு மாதிரி குழந்தை பிறந்தவொடனே எப்படி போ நடப்ப?
ஏன்
எப்படி நடப்பேன்? இப்படிதான் நடப்பேன்,
அருமையா போச்சு.
இப்படிதான் நடப்பேன்.
வெயில் பிடிங்கிட்டு வாய்க்கால விழுந்து போயிடும்.
ஏன்னா நான் இப்படிதான் நடப்பேன்.
எப்படி நடக்கணும்? இங்கிருந்து கொங்கனாபுரம் மூலப்பாதை போறதுக்கு ஒரு வருஷமே ஆகும்.
ஏன்னா அவ்வளவு நேரம் அவ்வளவு பொறுமையா நடக்கணும்.
அப்படி நடக்கணும்.
எப்படி எப்படி?
எப்படி நடக்கணும்? இப்ப நான் தான் குழந்தை பிறந்து தொலைஞ்சிருக்குது எனக்கு.
சரி சரி, நடந்து காமி.
உனக்கா?
நின்னுங்க, சாவடிக்காதீங்க.
ஏன் எந்த ஊத்துலயா?
எப்படி நடக்கணும்? குழந்தை பிறந்தவங்க
அடடா
ஐயோ சுருக்கு சுருக்குங்குதே.
என்ன தையல் போட்டடமா?
ஐயோ இதுதான் நடிப்பு.
ஓஹோ, அப்படி நான் பண்ணுவேன்.
ஆமா, இத கண்டுகிட்டா தான் வீட்டுக்காரன் ஒரு வருஷத்துக்கு உங்களை உட்கார வச்சு சோறு போடணும்.
ஓஹோ, சரி.
ஆமா, அப்படி நடந்த உடனே இப்போ ஒரு விஷயத்துக்கு போறேன்.
ஆ ஆ
போனவொடனே எப்படி இந்த பச்சை உடம்புக்காரர் எப்படி போய் பந்தியில இலை போட்டு சோறு போடுவாங்க, எப்படி
ஆ
அங்கே உக்காந்து காமிமா.
பரிமாணமா உட்காரணும்?
எப்படி உட்காரணும்?
உட்காந்து தோல
பதி போட்டு
இப்படியா?
இப்படி உட்காரத அளவுக்குன்னு போற பக்கம் காத்து உள்ள போந்துச்சுன்னா புண்ணு ஆறாது.
ஆ வேற எப்படி உட்கார்றது?
அப்ப புர்ரு புர்ருன்னு குச்சி விட்டுட்டு தெரியுமே.
வேற எப்படின்னா உட்கார்றது?
என்னடி பண்ற?
உக்காந்து காட்டுவாயா.
சரி சரி, உட்காரு உட்காரு.
இப்படி உக்காரணும்.
சரி,
அருமையா போச்சாயா.
உக்காந்து
இப்படி காலை பின்னில் போட்டுக்கணும்.
இப்படியா?
ஆமா, அப்பதான் காத்து போதாது.
ஓஹோ, காத்து எதுல போதும்?
நல்லா பச்சை உடம்புக்காரனா.
என்ன போதும்? ஏய் சரி.
ஆமா, இப்படி போட்டு உக்காந்திக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
உக்காந்திக்கிட்டா நல்லபடியா 10 மாசத்துல அந்த புண்ணாரத்துக்கு என்னென்ன வைத்தியம் திங்கணும்.
என்னென்ன வைத்தியம்?
இந்த கருவாடு, கத்திரிக்காய், மீன் இதெல்லாம் விட்டு அடிச்சு விடு.
ஆ ஆ.
அப்பதான் நல்லா
ஏய் என்னடி
இப்பதான் போற பக்கம் புண்ணு
ஏய் அறவே
என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏய்
அப்படி பண்ணணும்.
ஓஹோ.
பைத்தியம்.
அப்பதான் புண்ணாரும்.
ஆ ஆ ஆ பால் கொடுக்கணுமா?
அதெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு குழந்தைக்கு பால் கொடுக்கணும். பின்ன
எப்படி கொடுக்கணும்? அட பால் டப்பால் ஊத்தியா? பால் பெட்டியில் ஊத்தி.
இதெல்லாம் என்ன சும்மா புருஷனுக்கா?
எதிரி
This is மொளை.
எப்படிடா கொடுக்கணும்?
பால் எப்படி கொடுக்கணும்?
ஆ நீ குழந்தையா?
இப்ப நான் தான் குழந்தை, நீ தான் அம்மாவான்.
ஆ ஆ
இந்த குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணும்?
எப்படி?
லவுக்குன்னு கடிச்சாலும் கடிச்சு விடுவோம். இந்த குழந்தை பாலுக்கு அழுவுது.
ஆ ஆ. ஆனா அழுவுல.
கொண்டு எனக்கு போறீங்க. இந்த குழந்தை விடியறதுக்குள்ள பொழைக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அப்படியா? ஆனா படுத்துக்கிட்டுமா?
கொஞ்சம் செண்டு தான் அடிக்கிறது, கவுசி அடிக்குது.
ஏ உழைப்பு. ஏன்னா என்ன பண்ற?
மூந்து பாக்குறாயா புழைச்ச கவுச்சி அடிக்குதான்னு.
சரி சரி.
இப்படி பால் கொடுக்கும் போது தலையை பிடிச்சி அமர்த்தக்கூடாது, குழந்தைக்கு போயிடும்.
ஆ ஏனா ஏய் மண்டை
ஏய்.
ஆமா, என்ன மாதிரி
ஆ ஆ. சரி சரி.
நல்லா இருக்குது.
ஏய் என்ன பண்ற?
அப்படி இல்லப்பா, அப்படி பால் கொடுத்தவொடனே இந்த ஒரு முளையில பால் சுரக்கும்.
கடிக்கிற? ஆஹா.
முன்ன மாதிரி செவுத்துல பிடிச்செல்லாம் பேசக்கூடாது.
ஆ ஆ
சீக்கச்சி ஆஸ்பத்திரிக்கு போ. இப்பெல்லாம் 5 வாரம் பைப் வச்சுக்கிறான்.
சரி. ஆ ஓ அட தாயேலியே.
ஆமா, இப்படி பிடிச்சி இப்படி இழுத்து போறான். குப்புக்குன்னு 1 லிட்டர் பாலா இருந்தாலும் ஒரே நிமிடத்துல பேசி போயிடுது.
ஆஹா.
இல்லையா?
சரி, அது எப்படி உனக்கு தெரியும்?
இதுதான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஐயோ, ஏன் அடிப்பால் கட்டிக்கிச்சுன்னு நான் போய் ஒரு நாள் பேசுறேன் தெரியல.
சரி சரி சரி.
அம்மா வெறும் பவுடரா வந்துச்சு.
வேற இடமா கேள்விப்பட்டனே. சரி.
இதுதான் கல்யாணம், இதுதான் குழந்தை. நீ கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஓஹோ. எந்திரி.
உங்க வீட்டுக்காரர் உங்க அப்பா போய் சொல்லு.
இது
தூக்கு. ஏன் இது சரிப்பட்டு வராதா?
வந்து நமக்கு ரிஸ்க் பிடிச்ச வேலை.
ஏ சரி, இல்லைன்னா வாடகை அம்மா எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா. வாடி சொல்றேன்.